ஸோ கைஸ், ஸோ இன்னைக்கு எபிசோட்ல நம்ம பிரஜன் வந்து திரும்பி வீட்டுக்குள்ள வந்தார்ல, ஸோ வந்த அந்த கேப் நடுவுல வந்து எப்படி ஒரு இருபது நிமிஷமா இருந்திருக்காதா, ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் இருந்திருக்காதா, போயிட்டு ஒரு பத்து நிமிஷத்துல வந்துப்பா நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது நடந்திருக்கும். Vijay Sethupathi அவர் மீட் பண்ணி பேசியிருப்பாங்க யாருக்கும் தெரியாம. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னபடி டிரைவர் வந்து பாத்தீங்கன்னா மாஸ்க் போட்டு தான் வந்தாரு. ஸோ உள்ளே வந்து Vijay Sethupathi இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஓகே, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். சோ போற வழியில வந்து அவர் ஒரு வேளை ஏறி இருப்பார், இல்ல மீட் பண்ணிருப்பாங்க. நான் இது எதுக்குன்னா, நேத்து பிரஜன் வந்து முந்தின எபிசோட் சாட்டர்டே எபிசோட்ல பிரஜன் வந்து Vijay Sethupathi முறைச்சிருப்பாங்க சரிங்களா. அதுக்கு Bigg Boss டீம் சைட்லோ இல்ல விஜய் டீம் அவர் சைட்ல இருந்தோ எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எதிர்ப்பு வரல. என்னடா இது இந்த மாதிரி பேசுறான், மதிக்க மாட்டேங்கிறான் விஜய் சேதுபதியா, ஃப்ரெண்டுக்கு இப்படியா அப்படின்னு பார்த்தா அவர் வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு ஷர்ட்டை கோட்டை மாட்டி நம்மளுக்கு போயினே இருப்பாரு. இதுவே கமல்ஹாசன் தான் வேற மாதிரி நடந்திருக்கும். சரி இவர் போயிட்டாரு, சரி வேற ஏதோ பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா அவர் பண்ணது என்னன்னா ஒரு அந்த பயம் கொடுத்தது, அவ்வளவுதான் சரிங்களா. எவிக்ஷன்ல வந்து நீ தான் ஆக்சுவலி வர வேண்டியது கார்ல உட்கார வேண்டியதுன்னா ரம்யாவும் அண்டு நம்ம கெமி, அட்லீஸ்ட் அமிதா உட்காந்துருக்கணும். பட் அவங்கள உட்கார வச்சிருந்தா ஒரு சுவாரஸ்யமா இருக்காது. அதனால பிரஜன் நீ என்ன அப்படி பேசுனல, இன்னைக்கு உனக்கு பயத்தை காட்டுறேன்னு சொல்லிட்டு உட்காரிச்சிருக்காங்க. ஓகே, அது ஓகே. எனக்கு என்னன்னா இவங்க போயிட்டு திரும்பி வர வரைக்கும் அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் கேப் இருக்கும்ல, அது வந்து நம்மளுக்கு காட்டல. எடிட்டிங் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எடிட்டிங் வந்து ரொம்ப மோசமா இருந்தது. அவன் போயிட்டு வரதுக்குள்ள பாத்தீங்கன்னா எல்லாரும் உள்ள வந்து உக்காந்துட்டு இருந்தாங்க. டக்கு கார் வந்து இறங்கி வரான். ஸோ நடுவில் நடந்த அந்த கான்வர்சேஷன்லாம் காமிச்சிருக்கணும். இவர் வந்து இப்ப வெளியே போயிருக்காங்க, யார் வந்து எவிக்டா இருப்பாங்க, யார் திரும்பி வருவாங்க, இல்லைன்னா சாண்ட்ரா அழுதுதாரு காமிச்சிருக்கோம், அதுவும் காட்டல. அவங்க வெளியில போகும்போது தான் அழுகுறாங்க சரிங்களா. பிரஜனை அச்சா அச்சான்னு சொல்லி அழுகுறாங்க. ரிட்டர்ன் வந்தா அழுது அப்புறம் மயக்கச்சே விழுந்துறாங்க. அப்புறமா தான் சொல்றாரு சாண்ட்ரா வந்து ரொம்ப அழுதாங்கன்னா மயக்கச்சி கீழே விழுந்துருவாங்களாம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓவரா இருக்கு, கொஞ்சம் டூ மச்சா இருக்கு, டூ மச்சா இருந்தது. வெளியில போற பத்தினா பின்னாடியே ஓடுறாங்க, அது டூ மச் சரிங்களா. திரும்பி வந்தாங்க, அழுதாங்க, காய்ச்சல் மயக்கச்சி ஊன்ட்டாங்க. வந்ததுக்கு மயக்கச்சி ஊன்ட்டீங்களா, ஓகே சரி, அது கூட பரவாயில்ல. அண்ட் நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா சில ரெண்டு மூணு மொக்க விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. எஃப்ஜேவை வந்து கேட்பாரு நம்ம Vijay Sethupathi, யார் யாரு Eviction ஆக போறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேரை சொல்லியிருப்பார், ரம்யா நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பிரஜன் அப்படின்னு சொன்னோன்னு பாத்தீங்கன்னா இவங்க சொல்ல பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா சேவ் சரிங்களா. ஆக்சுவலி வந்து என்னன்னா யாரை வந்து சேவ் பண்ண நினைக்கிறீங்களோ நீங்களே சேவ் பண்ணிக்கோங்கன்ற ஆப்ஷன் கொடுத்துட்டாரு. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் சொல்லும்போது அவங்களாம் சேவ் சேவ்னு வரும்போது எஃப்ஜே வந்து பாத்தீங்கன்னா சார் பிரஜனை சேவ் பண்ணிடுங்க சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரஜன்னா ஆஹா இல்ல இல்ல வேணாம் வேணாம் வேற யாரா பேர் சொல்லுங்க, இல்ல இல்ல போதும் நீங்க உட்காருட்டாங்க. அப்போ இது முன்னாடியே தெரியும் சரிங்களா. பிரஜனையும் கெமியும் கார்ல உட்கார வச்சு அனுப்பிச்சு இந்த மாதிரி பண்ற விஷயம் முன்னாடியே ப்ரீ பிளான்டு தான், பேசி வச்சது தான். ஸோ நம்ம எஃப்ஜே வந்து பாத்தீங்கன்னா பிரஜன் சொன்ன உடனே பிரச்சனை சேவ் பண்ண முடியாதுல்ல, ஃபர்ஸ்டே கார்ல உட்கார வச்சு அனுப்பணும்ல, இல்ல ஆஹ் வேணாம் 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 சரி நீ உட்கார் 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 அப்படின்ட்டு சரிங்களா. அது ஒரு மொக்க. அண்ட் நெக்ஸ்ட் கண்ணாடி கண்ணாடி எதுக்கு கெமிக்கிட்ட கொடுக்கணும்? அப்புறமா சொல்றாரு வேற, அது துபாய் ஏர்போர்ட்ல வாங்கினேன், ஏன் நான் காசு போட்டு வாங்கினேன், இதெல்லாம் தேவையா? கண்ணாடி அந்த பொண்ணு அழுது, உன் கண்ணாடி பிடிக்குமா, எதுக்கு கையில கொடுக்கணும்? அந்த பொண்ணு வந்து அழுதுட்டு இருந்துச்சு, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கர்ச்சிஃப் கொடுப்பாங்க. சரி ஓகே, நீ கண்ணாடி கொடுத்த, ஆஹ் கொடுக்கும்போது யோசிச்சிருக்கணும். ஓகே, சோ அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா எடுத்துன்னு போயிடுச்சா, நான் எடுத்துன்னு போயிட்டுமான்னா, ஆஹ் நான் காசு போட்டு வாங்கினது, ஆஹ் நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. அதாவது உள்ள டீம்ல தருவாங்கல்ல ட்ரெஸ், அந்த மாதிரி இல்லாமா இது நான் காசு போட்டு வாங்கினது எடுத்துக்கோமா அப்படின்றாங்க. அப்புறம் இவங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க, சோ சொல்றாங்க நான் துபாய் ஏர்போர்ட்ல வாங்கினது, நான் காசு போட்டு வாங்கினது, பொண்ணுகிட்ட கொடுத்துட்டேன், எடுத்துன்னு போயிடுச்சு, இதெல்லாம் தேவையில்லாத ஒரு கான்வர்சேஷன். ஸோ வேற என்ன வந்து எடிட்டிங்லாம் சரியில்லை அப்படின்னு பார்த்தா, எதுட்டு எடிட்டிங்கா, ஒண்ணுமே நடக்கல. ஏன்னா ஏதோ நடந்தா தானே எடிட்டிங் சொல்லலாம். ஓகே, நேத்து நடந்த அந்த விஷயத்துக்கு அப்புறமா பிரஜின் வந்து மாறுவாருன்னு பார்த்தா அவர் மாறல. அகைன் அவர் கொடுக்குற ஃபீட்பேக்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமா தான் இருந்தது. முக்கியமா வந்து நம்ம வியானா பார்த்து ரொம்ப மேக்கப்லாம் போட்டுன்னு இருக்காங்க, கேசரி பண்றாங்க, அவங்க இது மட்டும் தான் வந்து இது தகுதி லாய்க்கு, மற்றபடி பார்த்தீங்கன்னா அவங்க வேஸ்ட் அப்படின்றாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட சொல்லியிருந்தா வச்சுங்களேன் வேற மாதிரி அவங்க பேசிட்டு இருப்பாங்க. ஸோ பார்வதி வந்து அந்த அளவுக்கு மேக்கப் போறது தெரியல, வியானா போறதுன்னு தெரியுது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாரமாவது வண்டியில வந்து ரம்யா ஏறுவாங்களா மாட்டாங்களா? இல்ல அரோராக்கு வந்து பாத்தீங்கன்னா செம சான்ஸ் கொடுத்து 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 இப்ப அரோரா வந்து வேற லெவலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ம் ஆயிட்டாங்க. இப்ப அரோரா வந்து பாத்தீங்கன்னா அகைன் அவங்களுக்கு ஓட்டு அதிகமா இதுக்கப்புறம் வரப்போகுது. அது காரணம் அவங்கள எனிமி யாருன்னு பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் பார்வதி தான். ஸோ நம்ம அரோரா வந்து திவா இவங்க கூட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. யாரு பாருங்க, திவாகன் வாயில வருது. ஆமா, அவரும் வெளியே போயிட்டாரு. ஸோ பேச யாரு கூடனா கமருதன். ஏய் நீ வந்து அந்த பொண்ணு கூட பேச நிப்பாட்டு, இல்லையா நான் உங்க கூட பேசுறது நிப்பாட்டிடுறேன், ஏன்னா நீ இங்க ஒண்ணு பேசிட்டு அதை எடுத்துன்னு போயிட்டு அப்படின்னு நீ அங்க சொல்லுவ, ரொம்ப மோசமான பொண்ணு அப்படின்னு சொல்லுறாங்க. ஸோ இவங்க மூணு பேருக்குள்ள என்ன பிரச்சனை யாராவது தெரிஞ்சா ஜஸ்ட் சொல்லுங்க, சரிங்களா? மூணு பேருக்குள்ள என்னதான் நடக்குது, அவங்க வேலையை பார்த்துட்டு போலாமே அப்படின்ற மாதிரி இல்ல. இவ வந்து என்னை பத்தி சொல்ற ஆக்சுவலி வந்து இந்த லாஸ்ட் வீக் நடந்துச்சுன்னா இந்த இந்த குறியீடு, ஆபாச குறியீடு, அப்பதான் வந்து பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வெடிக்க ஆரம்பிச்சுது. ஸோ அரோரா இறங்கி போனாலும் நம்ம பார்வதி விட்டுற மாதிரி தெரியல, சரிங்களா? ஸோ பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மைண்ட்ல என்னன்னா இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கணும்னா ஒன்னு நீ சண்டை போடணும், இல்லையா கியூட்டா ஏதாவது பண்ணிட்டு இருக்கணும், ஏதாவது ஒண்ணு பண்ணணும். ஸோ இவங்க எடுத்திருக்க ஆயுதம் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை, அடிச்சு தூளு கலப்பு, யாரையும் நான் விட மாட்டேன் அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம மக்களும் பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டு தானே இருக்காங்க, சரிங்களா? பார்வதி இல்லைன்னா கண்டென்ட்டே இல்லையே, ப்ரோமோவே இல்லையே அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அதனால பார்வதிக்கு நம்ம ஓட்டு போட்டு தான் இருக்காங்க. இன்னும் அவங்க பாத்தீங்கன்னா எண்பது தொண்ணூறு நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா பார்வதி போயிட்டு தான் இருப்பாங்க போல இருக்கு. ஸோ விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா ஆனா வந்து அவருக்கு இப்போ ஓட்டுகள் அதிகமா வந்துருச்சு. ஆனா திவ்யாவுக்கு ஓட்டு ஏன் இவ்வளவு வருதுன்னு தெரியல. So Divya is she still in the top. ஏன்னா அவங்க பண்றது எந்த ஒரு பெருசா கண்டென்ட் கொடுக்கலனாலும் அவங்க அந்த ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் சொல்லலாம், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டீசெண்டா இருக்காங்க. இன்னும் அவங்க பேர் வந்து கெட்டு போல.
சரிங்களா? சாண்ட்ரா மாதிரி டபுள் கேம் ஆடல, அண்ட் அரோரா மாதிரியோ இல்ல ரம்யா மாதிரி எதுவும் பண்ணாம டீசெண்டா இருந்தாலும் அந்த டீசென்ட்டுக்கே வந்து அவங்க மக்கள் வந்து ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, திவ்யா மாதிரி ஆள் இருந்தா அட்லீஸ்ட் எங்களால பார்க்க முடியுது Bigg Boss அப்படின்ற ஒரு எண்ணத்துல மக்கள் வந்து சரிமான்ட்டு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இல்லைன்னா பாத்தீங்கன்னா கொஞ்சம் டீசெண்டா விளையாடுறவங்க தான் வந்து டாப்ல எல்லாம் இருந்தாங்கோல். ஆனா இப்போ ரெண்டு மூணு பேர் மேல வந்துட்டாங்க. ஓகே, ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த எபிசோட் வந்து எப்படி இருந்துச்சு? ஸோ எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் மொக்கையா இருந்தது. வீடியோவோட எடிட்டிங்கு கட்டிங்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெருசா சொல்ற அளவுக்கு இல்லை. நிறைய விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்த்தேன், பட் அதெல்லாம் வந்து இல்லை, எதுவும் வந்து கிளியர் கட்டா காட்டல. ஆனா இந்த எவிக்ஷன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆச்சு. ஆனா சாண்ட்ராவுடைய பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் ஓவராகவே இருந்தது நான் நினைக்கிறேன். ஓகே, நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்றேன். Bye from my friend Raja Harivenkat.